Kuviyam Media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய Kuviyam Review நிகழ்ச்சியூடாக BAR LICENSE காணொலி பாடலினுடைய விமர்சனத்தினூடாக இணைந்து கொள்ளலாம். ஆர் தினேஷ் அவர்களுடைய நடிப்பு மற்றும் தயாரிப்பிலையும், டேரியன் அவர்களுடைய இயக்கத்திலையும், பிரஜீவ் வேல் அவர்களுடைய இசையமைப்பிலையும், ஊரல் பாகி அவர்களுடைய கொரியோகிராஃபிலையும், கதிர் அவர்களுடைய ஒளிப்பதிவு மற்றும் படத்தொகுப்பிலையும், வருண் துஷ்யந்தன் அவர்களுடைய வரிகளையும் மற்றும் சாமித்தம்பி பிரதீப் மற்றும் வருண் துஷ்யந்தன் அவர்களுடைய குரலையும் மற்றும் ஆர் தினேஷ், அபிராமி, டினுஷா, இதயராஜ் இவர்கள் உட்பட மேலும் பலரது நடிப்பிலையும் உருவாகி இருக்கின்ற இந்த BAR LICENSE காணொலி பாடல் எப்படி இருக்குன்னு பார்க்க போனா, முதலாவதா இந்த காணொலி பாடலினுடைய காட்சி அமைப்புகளை எடுத்துக்கொண்டா அந்த ஓப்பனிங் சீனை காட்டுற அந்த விதமே அவ்வளவு அழகாக இருக்கு. அதாவது வந்து ஒரு பார் செட்டப் எப்படி இருக்குமோ, அதாவது அதுல இருக்கிற அந்த ஒவ்வொரு திங்ஸா, உதாரணமா ஒரு லேம்பை காட்டுறது, அதே மாதிரி ஒரு கேரம் போர்டு விளையாடிட்டு இருக்கிறவங்களோட அந்த கைக்கு வைக்கப்பட்ட அந்த ஃப்ரேம், அதே மாதிரி ஒரு பெஞ்சில் உட்கார்ந்து இருக்கிற அந்த ஒரு கஸ்டமர்ஸை காட்டியிருக்கிற அந்த ஒரு ஃப்ரேம் இருக்கலாம். இப்படி ஒன் பை ஒன்னாக அங்க இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையுமே காட்டி அதுல இருந்து அந்த ஹீரோயினுடைய என்ட்ரியை காட்டுறதுக்காக வைக்கப்பட்ட ஃப்ரேமா இருக்கலாம். இப்படியாக அந்த ஓப்பனிங் சீனே அவ்வளவு அழகாக இருக்கு. அடுத்தது வந்து இந்த பாடலினுடைய மெட்டுக்களுக்கு ஏற்ற வகையில சில சில காட்சிகள், அதுலயுமே குறிப்பாக அந்த டான்ஸ் ஸ்டெப்ஸை வந்து வேறு வேறு லொகேஷன்ஸ்ல இருந்து வேறு வேறு பேக்ரவுண்ட்ல ஆடி இருப்பாங்க. அந்த ஒவ்வொரு காட்சிகளையுமே கட் பண்ணி கட் பண்ணி ஜாயின் பண்ணி இருக்கிற அந்த ஒரு விதமுமே அவ்வளவு அழகா இருக்கு. மற்றும் இந்த பாடலுக்கு இடைநடுவுல வந்து போற சில நக்கலான டயலாக்ஸ், அதாவது வந்து என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா இந்த மாதிரியான டயலாக்ஸ் உட்புகுத்தி இருக்கிற விதம், அதோட சேர்த்து அந்த ஒயிட் அண்ட் ஒயிட்டா உட்கார்ந்து இருக்கிற சில பேரை காட்டி இருக்கிற விதம், அதாவது இந்த பாடலினுடைய அந்த ஹெடிங்கோட நிகழ்காலத்துல சம்பந்தப்பட்டிருக்கிற விஷயங்களை தொடர்பு படுத்தி காட்டியிருக்கிற அந்த ஒரு தன்மை அவ்வளவு அழகா இருக்கு. இது மட்டும் இல்லாம ஒவ்வொரு டான்ஸ் ஸ்டெப்ஸுக்கும் வைக்கப்பட்ட அந்த ஃப்ரேம்ஸா இருக்கலாம். அதுல இருந்து இந்த ஹீரோயினுடைய என்ட்ரியை காட்டும் போது ஒரு பேக்ரவுண்ட்ல இருந்து ஒரு லைட் எல்லாம் ஃபோக்கஸ் பண்ணும்போது அதுல இருந்து வார மாதிரி காட்டியிருக்கிற அந்த ஒரு விதம், அதே மாதிரி டான்சர்ஸினுடைய மூமெண்ட்ஸுக்காக வைக்கப்பட்ட ஒரு ஃப்ரேம்ஸா இருக்கலாம். இப்படி எல்லா இடங்கள்லயுமே இந்த காட்சி அமைப்புகள் வந்து அவ்வளவு அழகாக வெளிப்பட்டிருக்கு. அதுலயுமே இறுதியில ஒரு ஸ்லாப்போட இந்த பாடலை வந்து நிறைவடைய செய்திருக்கிற அந்த ஒரு விதம், அதுக்கு பிறகு அந்த ஒளிச்சு நின்று பாக்குற மாதிரியான சில சில காட்சிகள் கூடவே அவ்வளவு மெருகேற்ற விதத்துல அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த காணொலி பாடலினுடைய இசை அமைப்புகளை எடுத்துக்கொண்டா ஆரம்பத்துல வந்து ஒரு ஸ்லோ மோஷன்ல சில கானா மெட்டுகளோட ஆரம்பிக்கின்ற இந்த பாடல் ஒரு இரண்டு லைன் மூணு லைனுக்கு பிற்பாடு அந்த பேக்ரவுண்ட்ல ஒலிக்கப்படுகின்ற ஒரு இசைக்கருவியினுடைய சத்தத்தோட நகர்ந்து செல்கின்ற விதம், அதனை தொடர்ந்து அதாவது இன்னும் ஒரு மூணு லைன் போனதுக்கு பிறகு ஒரு துள்ளிசையான மெட்டுகளோடு சேர்த்து, உதாரணமா அந்த ஒரு மேள பீட் அப்படியான பீட்ஸோடு சேர்ந்து இந்த இசை அமைப்பை நகர்த்தி செல்லுகின்ற விதம் வந்து அவ்வளவு அழகா இருக்கு. மற்றும் இந்த பாடல் முழுவதும் பேக்ரவுண்ட்ல ஒலிச்சு கொண்டிருக்கிற அந்த ஒரு பீட் வந்து இந்த பாடலினுடைய அந்த துள்ளை தன்மையை எந்த ஒரு இடத்துலையும் தொய்ய விடாம பாதுகாக்குது. அதே மாதிரி இந்த பாடலினுடைய சரி நடுப்பகுதியில வருகின்ற அந்த ரெப்போஷனுடைய சாயலை சார்ந்த ஒரு பகுதி இந்த பாடலை வந்து ஒரு பல்சுவை பாடலாக ரசிக்கிற விதத்துல இசை மட்டுகளால கோர்க்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த பாடலை பாடி இருக்கிறவருடைய குரலும் கூடவே ஒரு விதமான மயக்கிற விதத்துல, அதாவது இந்த பாடலினுடைய காட்சி அமைப்புகளுக்கு பொருந்துற விதத்துல அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக இந்த காணொலி பாடலினுடைய வரிகளை எடுத்துக்கொண்டா அழகு மாடலு அவன் நிலவின் சாயலு இப்படியாக ஆரம்பிக்குது. இப்படி இந்த வரிகள் கூடவே இந்த பாடலினுடைய அந்த துள்ளல் தன்மையை எந்த ஒரு இடத்துலையுமே குறைய விடாத படிக்கு ஏந்தி செல்லுது அப்படின்னு சொல்லலாம். மற்றும் இன்னொரு வரி, அதாவது அவ பேரு என்ன, பசங்க மனசு கூகுள் பண்ணுது, இப்படியான லிரிக்ஸ் இது எல்லாமே அந்த கரண்ட் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி எழுதப்பட்டிருக்கு. அடுத்ததாக கொரியோகிராஃபியை பத்தி சொல்லியே ஆகணும். டான்ஸ் ஸ்டெப்ஸ் எல்லாமே இந்த பாடலினுடைய அந்த ரசனையை மேலும் இரண்டு படி தூக்கி நிறுத்துற விதத்துல அமைக்கப்பட்டிருக்கு. அவ்வளவு அழகாக டான்சஸ் டான்ஸ் ஆடுற விதமாக இருக்கலாம். அதே மாதிரி இந்த டான்ஸ் ஆடுற ஒவ்வொரு போர்ஷன்ஸையுமே கட் பண்ணி கட் பண்ணி அந்த பாடல் பீட்டுக்கு ஏற்ற விதத்துல ஜாயின் பண்ணி இருக்கிற அந்த விதமா இருக்கலாம். இதெல்லாமே அவ்வளவு அழகாக வெளிப்பட்டிருக்கு. மற்றும் நடிகர்களை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இது ஒரு காணொளி பாடல் அப்படின்றபடியா வெறுமனே டான்ஸை மட்டுமே ஆடிட்டு போகாம அந்த ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸை வந்து அவ்வளவு அழகாக வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. பிரதான கதாபாத்திரத்தோடு இணைந்து ஆடுறதுக்காக இடைநடுவே வந்து போறவர்களுடைய அந்த ஒரு ஃபேஷியல் ரியாக்ஷன்ஸ் கூடவே அவ்வளவு அழகாக வெளிப்பட்டிருக்கு. இப்படியாக காட்சியமைப்புகளாக இருக்கலாம், இசையமைப்புகளாக இருக்கலாம், பாடல் வரிகளாக இருக்கலாம், கொரியோகிராஃபியா இருக்கலாம், பிளஸ் தற்கால நாட்டு நடப்புகளையுமே ஒரு நக்கலான கண்ணோட்டத்தின் வாயிலாக எடுத்துக்கொண்டு போற மாதிரி உருவாக்கப்பட்டிருக்கின்ற இந்த BAR LICENCE என்கின்ற காணொலி பாடல் வெற்றி அடைகிறதுக்கு பாடல் குழுவினருக்கு Kuviyam Media சார்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் கீர்த்தி. மறக்காம குவியம் மீடியாவை லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி குவியம் மீடியாவோடு இணைஞ்சிருங்க.